ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்னியாகுமாரி தீமஹி தன்னோ துர்கிஃப் பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். செவ்வாய்க்கிழமை துர்க்கைக்கு விசேஷமான நாள். துர்க்கை வலிமை மிக்கவள், துஷ்ட சக்திகளை அழிக்க அவதாரம் எடுத்தவள், அசுர கூட்டத்தை துவம்சம் செய்தவள். துர்க்கையை சரணடைந்தால் நமது முந்தைய ஜென்ம பாபங்கள் அனைத்தும் விலகிவிடும், கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்துவிடும் என்பது ஐதீகம். நமது கடன் முதலான பிரச்சனையிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் நமக்கு நிவர்த்தியை தந்திருவாள் தேவி துர்கா. கணவனுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பாள், மாங்கல்யம் நிலைக்கச் செய்வாள், குடும்பத்தில் நிம்மதியும் ஒற்றுமையும் மேலோங்கச் செய்வாள் துர்கா தேவி. துர்க்கையின் ஸ்லோகம் சொல்லி அனுதினமும் அவளை வழிபட்டு வந்தாலே நம்மை எதிர்ப்பவர்கள் பலம் இழப்பார்கள், எதிரிகளே இல்லாத நிலையை உருவாக்கி தந்துருவாள் அன்னை துர்காதேவி. அதனால் நாம் இன்று செவ்வாய்க்கிழமையில் நூத்தி எட்டு துர்கா கஷேத்திரத்தில் மானசீகமாக தரிசித்த பலன் தரக்கூடியதும் ஆயுள், ஆரோக்கியம், சத்புத்திர பேறு, தீர்க்க சுமங்கலி பாக்கியம், குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் என சகலத்தையும் கொடுக்கக்கூடிய அரிதான நூத்தி எட்டு துர்காலய ஸ்துதி பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது திரு அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்களது கட்டுரையில் நான் படித்து அறிந்தது. நாம பதிவுக்குள்ள போகலாம். வழக்கமாக சமஸ்கிருத ஸ்துதிகளையும் தமிழ் பாடல்களையும் பார்க்கும் நாம் இன்று வித்தியாசமாக ஒரு மலையாள துதியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சாக்ஷாத் மகாவிஷ்ணுவின் அவதாரம், பரமேஸ்வரின் நேரடியான சீடனும் ஆகியவர் பரசுராமர். க்ஷத்ரிய நிகிரக பாப நிவர்த்திக்காக தான் வென்ற பூமி அனைத்தையும் அந்தணர்களுக்கு தானமாக கொடுத்தார். பின் தனக்காக சொந்தமாக ஒரு பூமியை உருவாக்க நினைத்தார். கோக்கர்ண கஷேத்திரம் சென்று கடலரசனை நோக்கி கடும் தவம் இருந்தார். தனக்கென்று ஒரு நிலம் ஒதுக்குமாறு வேண்டி கேட்டார். பரசுராமர் நாராயணனின் அவதாரம் அல்லவா, அதனால் அவருக்கு எப்படி தான் நிலம் கொடுப்பது என்று நினைத்தார் வருண பகவான். தாங்கள் உங்களது கோடாலியை விட்டு எறியுங்கள், அதனால் கடல் எவ்வளவு தூரம் பின்வாங்குகிறதோ அவ்வளவு தூரம் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று வாக்கு கொடுத்தார் வருணன். அதன்படி கோகர்ணத்திலிருந்து பரசுராமரும் தனது கையிலிருந்த பரசு என்ற கோடரியை வீசி எறிந்தார். கன்னியாகுமரி வரை கடலை பின்வாங்கியது அது. பரசுராமர் அந்த பகுதியில் அறுபத்தி நான்கு கிராமங்களாக அதை பிரித்து அந்தணர்களை குடியேற்றினார். அதில் முப்பத்தி ரெண்டு கிராமங்கள் துளு தேசம் என்று சொல்லப்படும் கோகர்ணம் முதல் பெரும்புழை வரையிலான கிராமங்களாகவும், மீதி முப்பத்தி ரெண்டு மலையாளம் பேசக்கூடிய தேசம் என்று சொல்லப்படக்கூடிய பெரும்புழை முதல் கன்னியாகுமரி வரையிலான கிராமங்களாகவும் விளங்கியது. இன்று சில பகுதி கர்நாடகத்திலும் தமிழகத்திலும் இருக்கிறது. பிரம்மாண்ட புராணத்தைச் சேர்ந்த கேரள கல்பத்திலும் கேரளோத்பத்தியிலும் இந்த தகவல்கள் மிக விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. தனக்கென்று ஒரு பூமியை உருவாக்கிய பின் பரசுராமர் அந்த பூமியின் க்ஷேமத்துக்காக நூத்தி எட்டு துர்க்கை ஆலயங்களை பிரதிஷ்டை செய்தார். தென்கோடியில் கன்னியாகுமரியில் துவங்கிய பரசுராமர் இந்த பிரதிஷ்டை வடகோடியில் கோகர்ணம் வரை நீண்டது. இந்த நூத்தி எட்டு துர்காதேவி கோயில்களையும் வைத்து நூத்தி எட்டு துர்காலய ஸ்துதி ஒன்றும் உள்ளது. இந்த ஸ்தோத்திரத்தை கேரள மக்கள் அனுதினமும் சாயங்கால வேளையில் விளக்கேற்றி சொல்வதை வழக்கத்தில் வைத்துள்ளார்கள். இந்த ஸ்தோத்திரத்தில் பரசுராமர் பிரதிஷ்டை செய்துள்ள நூத்தி எட்டு துர்காலயங்கள் என்று வரிசைப்படுத்தி போற்றுகிறார்கள். மலையாளமும் சமஸ்கிருதமும் கலந்திருக்கக்கூடிய மணிப்பிரவாளமாக இந்த ஸ்தோத்திரம் அமைந்திருக்கிறது. இதை சொல்வதால் நூத்தி எட்டு க்ஷேத்திரத்தில் மானசீகமாக தரிசித்த பலன் கிடைக்கிறது. துர்காலயங்கள் நூற்றெட்டும் துஷ்கிருதம் தூர நீங்குவான் துக்கம் போக்கெனம் வணகண்ணே துர்காதேவி நமோஸ்துதே. வலையாலயம் ஆதிக்கும் தைக்காடும் கடலாடியும் கன்னியாகுமரி காமாட்சி மூகாம்பி செருகுன்னிலும் என்று துவங்கும் இந்த ஸ்தோத்திரம் வளையாலயம் என்று கூறப்படும் ஊரகத்து அம்மா என்ற காமாட்சி தேவியின் ஆலயத்தை, அதாவது திருச்சூர் முதல் கோவிலாக கொண்டு இந்த துதி துவங்குகிறது. அயிலூர் உளியந்தூர் புதுக்கோடும் கடலுண்டியும் என பாலக்காடில் உள்ள புதுக்கோடு பகவதி பற்றியும் சொல்கிறது. சோட்டானிக்கரை, செருகுந்து, புதுக்கோடு போன்ற பல பிரபலமான தலங்களில் உள்ள காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, சரஸ்வதி, அன்னபூர்ணி என்று சொல்லப்படக்கூடிய தேவதைகள் மூலத்தில் இவர்களும் துர்கா ஸ்வரூபமே. இந்த தேவியர்களையும் போற்றி சொல்கிறது. நூத்தி எட்டு கோவிலையும் சொன்ன பிறகு இந்த விசேஷமான திருத்தலங்களில் எந்தெந்த நாட்களில் தரிசித்தால் இந்த துதியை சொன்னால் என்னென்ன விதமான பலன் கிடைக்கும் என்பதையும் இந்த பாடல் பலஸ்ருதியில் சொல்கிறது. அஷ்டமி கார்த்திகை செவ்வா நவமி வெள்ளியாட்சியும் பதினாலும் திங்கள் முதலாகும் சந்தியா காலை விசேஷதா. அஷ்டமியும் நவமியும் சதுர்தசியிலும் கார்த்திகை நட்சத்திரத்திலும் செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் தரிசித்தல் மிக விசேஷம். ஆதூரன்மார் ஜபிச்சிடேல் ஆரோக்கியம் உளவாய் வரும், கர்ப்பம் உள்ளவோர் ஜபிச்சிடேல் சத்புத்திரன் உளவாய் வரும். அதாவது நோயுள்ளவர் இதை ஜபித்தால் நோய் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும். கர்ப்பம் தரித்திருக்கும் பெண்கள் இதை ஜபித்தால் சத்புத்திர பேறு கிடைக்குமாம். மங்கல்யஸ்திரி எண்ணாகில் நல்குந்து நெடுமங்கலம் ஆயுஷ் சிசுக்கல்கு முக்தி நல்குன்னு விருத்தனம். அதாவது சுவாசினிகளான பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தையும் வாழ்ந்து முடித்தவர்களுக்கு மோட்சத்தையும் கொடுக்குமாம். பூத பிரேத பிசாசுக்கள் ஜபிச்சால் அகலும் துலோம், தாரித்ய பய துக்கங்கள் ஆபத்துக்கள் அனர்த்தவும் நீக்கி ரட்சிக்கும் என்னம்மா துர்காதேவி நமோஸ்துதே. அதாவது பூத பிரேத பிசாசுகளின் தொல்லை இதை ஜபித்தால் நீங்கிவிடுமாம். வறுமையும் பயமும் துக்கமும் ஆபத்தும் நீங்கி அவர்களை என்றென்றும் துர்காதேவி காப்பாள். அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்பது நிச்சயம். நாம இப்போ ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். நூத்தி எட்டு துர்காலய ஸ்துதி. துர்காலயங்கள் நூத்தி எட்டும் துஷ்கிருதம் தூரே நீங்குவான் பேரு சொல்லி ஸ்துதிக்குன்னே ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. துர்காலயங்கள் நூத்தி எட்டும் துஷ்கிருதம் தூரே நீங்குவான் பேரு சொல்லி ஸ்துதிக்குன்னே ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. வளையாலயமாதிக்கும் தைக்காடும் கடலாயிலும் கன்னியாகுமாரி காமாட்சி மூகாம்பி செருகுன்னிலும் குமாரநெல்லூர் காவீடு சேராநெல்லூர் செங்களம் தொட்டிப்பள்ளி இடப்பள்ளி பேர்காவு மயில்புரம் வெள்ளித்தட்டழகத்தென்னும் சாத்தன்னூர் நெல்லு வாயிலும் அந்திக்காடா வனம் கோடு ஐயந்தோள் ஐய குன்னிலும் கடப்பூருழலூர் என்னும் சொல்லாம் புன்னரியம்மையும் காரமுக்கு மிடக்குன்னி செம்புக்காவீட நாடுமே. பூவத்தி சேரி சேர்ப்பென்னும் குட்டநல்லூர் சேர்த்தல வெள்ளிக்குன்னென்ன சொல்லுன்னு வேண்டூர் மாணிக்யமங்கலம் விளப்பாவெளி எண்ணூரும் வெளியம் கொடுவிடக்கொடி ஈங்கையூரு மிடப்பெட்ட கட்டலும் கருமாபுரம் சொல்லாம் கைவாலயம் புத்தூர் ஆரூர் செங்கண குன்னிவ போத்தனூர் உளியன்னூர் பந்தலூர் பன்னியங்கரா மருதூர் மரவஞ்சேரி ஞாங்காரிடப கண்ணனூர் காட்டூர் பிஷாரி சிட்டண்டா சோட்டாணிக்கர ரெண்டிலும் ஆயிரூரிடையன்னூரும் புதுக்கோடு கடலுண்டியும் திரக்குளம் கிடங்கேத்து விரங்காட்டூர் சிரசிலும் பேச்செங்கனூர் மாங்கட்டூர் தத்தபிள்ளி வரக்கலும் கரிங்காச்சிரா செங்கண்ணூர் தொழானூர் கொரட்டியும் தேவலக்கோடு இளம்பாரா குறிஞ்சிக்காட்டு காரையில் திரிக்கணிக்காடு மயிலே உன்னூர் மங்கலம் எண்ணிவ தெச்சி கோட்டோலா முக்கோலா பக்தியால் பக்திசாலையும் கிழக்கணி காடழியூர் வள்ளூர் வனோடி குன்னிவா பத்தியூர் திருவாலத்தூர் சுரக்கோடென்ன கிழடூர் இரிங்கோளம் கடம்பேரி திருச்சம்பரமிதாதரால் மேழக்குன்னத்து மாவட்டூர் திரிப்பளேரி களம்பிலும் ருணநாராயணம் நல்லூர் கிரமத்தால் சால ரெண்டிலும் அஷ்டமி கார்த்திக செவ்வா நவமி வெள்ளியாழ்ச்சையும் பதினாலும் திங்கள் முதல் சந்தியா காலே விசேஷிதம் ஆதுரன்மார் ஜபிச்சிடில் ஆரோக்கியம் உளவாய் வரும் கர்ப்பமுள்ளோர் ஜபிச்சிடில் சல்புத்திரன் உளவாய் வரும் ஆயுஷ் சிசுக்கள்க்கும் பக்தி வர்தன நல்குமே. பூத பிரேத பிசாசுக்கள் ஜபிச்சால் அகலும் துலும். தாரித்ரிய பய துக்கங்கள் ஆபத்துகள் நர்த்தவும் நீக்கி ரட்சிக்க என்னம்மே ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. தாரித்ரிய பய துக்கங்கள் ஆபத்துகள் நர்த்தவும் நீக்கி ரட்சிக்க என்னம்மே ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. துர்காலயங்கள் நூத்தி எட்டும் துஷ்கிருதம் தூரே நீங்குவான் பேருச்சொல்லி ஸ்துதிக்குன்னே ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே. ஸ்ரீ துர்காதேவி நமோஸ்துதே.